இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள் जब आप विमर्शाइत रहेंगे बड़े भल्मेर मंत्री जब बड़े मार्गांचे कार्यकारी कार्यकर्ता की ओम तवचरे इतना मनाली की लगाती होती है। अब जब तुम को ये कार्य उठाइए ना अगर पेटू को जबरन ये तेरे भाई देखें। जिससे आवश्यकता विनिमय इस साल इतना प्रमाण अपवरा करना उदा पलू इतराती होना। अने जि� செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித புதைகுடிகள் குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும் என யாழ்ப்பாணத்திற்கு வரை சந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனிரகுமாரதி திசான உறுதி வழங்கியிருப்பதாக அறிய கிடைக்கிறது இன்றைய தினம் மயிலட்டையில் நடந்த மீன்பிடி துறைமுக விரிவாக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக இந்த தகவல்கள் தெரிவிக்கிறது குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமாரதி திசான தன்னுடைய பதவியேற்பினுடைய ஓராண்டு பூர்த்தியை முன்னிட்டு பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருக்கிறார் அந்த வகையில் இந்த விஜயமும் இடம்பெற்றிருக்கிறது இன்றைய நாளில் பல நிகழ்வுகள் இடம்பெற இருக்கக்கூடிய நிலையில் ജനാധിപതി അനുരകുമാർ ദിശനായക സെമ്മണിക്ക് വിജയം ചെയ്വാരാ എതി പലരിടംരുക്കുന്നത് ഇന്ന നിലയിൽ ഇത് തുടർന്നാണ് ഒരു തൊഴിൽ ഉങ്ങളോട് പകർന്നുകൊള്ളലമെന്ന് നക്കറേൻ அந்த அடிப்படையில் மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனரகுமார் திசாநாயக் அவர்களால் இன்று திங்கட்கிழமை காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவேது நாயகன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார் மயிலாட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பித்து வைக்க இருப்பதாக அந்த தகவல்கள் குறிப்பிடப்படுகிறது இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் மீன்பிடிக்கூட்டு தாபனத்தின் வரவேற்புகன் ஆரம்பமாகியது கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோரின் உரைகள் நடைபெற்றது இந்த நிகழ்வுகளில் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல உபாலி சமரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜதீஸ்வரன் கிளங்குமரன் எஸ் ஸ்ரீபவானந்த ராஜா ஜி ரஜீவன் கடத்தொழில் அமைச்சின் செயலாளர் பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது இருக்கிறது இன்றைய நாளில் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் யாவிலும் அவர் கலந்து கொள்வார் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் செம்மணியை பார்வையிட அவர் செல்வாரா என்ற கேள்விதான் மேலோங்கி நிற்கிறது இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகிறோம் ஜனாதிபதி அனருகுமார திசானாக வடக்கில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் காணிகளை முழுமையாக விடுவிப்பதற்கு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை இந்து மாமன்றத்தினுடைய உபதலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் குறிப்பாக ஜனாதிபதியினுடைய இந்த யாழ்ப்பாண விஜயத்தை முன்னிட்டு விடுத்திருக்கக்கூடிய அருகே என்பது இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அது மட்டுமின்றி சைவ சமயத்தர்களின் வணக்க ஸ்தலங்களையும் விடுவிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார் ஜனாதிபதி அனிருகுமார திசானாக யாழ்ப்பாணத்துக்கு வருகிறது என்ற தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விட சொல்லப்பட்டுகிறது மேலும் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு முதலாம் தேதி வருகை பல திட்டங்களை ஆரம்பித்து வகை இருப்பதாக சொல்லப்படுகிறது அவரது வருகை ஆக்கப்பூர்வமாக அமைய வேண்டுமானால் நீண்டகால போரினால் பொதுமக்களின் காணிகள் ராணுவத்தினரின் பயன்பாட்டில் அவர்களது ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது இத்தகைய காணிகள் பொதுமக்களின் பயன்தரும் நிலங்களாகவும் பல வளங்களை கொண்டதாகவும் காணப்படுகிறது ஆகவே அது விடுவிக்கப்பட வேண்டும் என்ற மாதிரியாக அவர் கேட்டிருக்கிறார் அத்தகைய காணிகளை விடுவிப்பதன் மூலம் மக்கள் தமது அன்றாட தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்ள முடியும் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவை இருக்காது எனவே இந்த மக்களின் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார் அது மாத்திரமன்றி காங்கேசந்துரை கடற்கரையிலே புராதன அடையாளமாக விளங்கக்கூடிய சுக்கரவாத திருகோண சக்கர சத்திரம் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் தல்சவன விருந்தினர் விடுதி அமைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது மேலும் காங்கேசந்துரை கீரிமலையில் அமைந்துள்ள சடையம்பாள் மடம் மற்றும் ஆதிசிவன் கோயில் அடித்து அளிக்கப்பட்டிருக்கிறது இவற்றை மீள கட்டுவதற்கு இந்து மக்களின் பல புராதன மடங்கள் ஆலயங்கள் விடுவிக்கப்படாததும் இருக்கிறது இவற்றையும் விடுவிப்பதற்கு யாழ்ப்பாணம் வருகை தரக்கூடிய ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம் மக்களின் அடிப்படையில் தேவைகளில் ஒன்றான இந்த நிலங்கள் இருப்பதனால் ஜனாதிபதி நல்லிணக்க செயற்பாடாக இதனை விடுவிப்பதற்குரிய தூகிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்திருக்கிறார் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி அனுரகுமார் திசா நாய்க்கு சிந்து பாதி மருதப்பதவிகளை பார்வையிடுவாரா என்ற கேள்வி இப்போதும் பலரிடம் எழுந்து கொண்டிருக்கிறது பல்வேறு அபிவிருத்தி பணிகளை தொடக்கி வைப்பதற்காக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருக்கிறார் தொடர்ச்சியாக குடும்பம் குடும்பமாக இளமுடுகளாக முடிக்கப்பட்டு வரும் மக்களுக்கு நீதி கூறி வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் நாடுகளில் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் ஜனாதிபதி செம்மணி பகுதிக்கு விஜயம் செய்வது என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது இது தொடர்பாக சார்பாக ஆஜராக கூடிய சட்டத்தரன் நிரஞ்சன் குறிப்பிட்டிருக்கிறார் நீதிமன்றத்தில் தொடர்பான நிலையல் கட்டளைகள் எதுவும் கோரப்படவில்லை என்றபடியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது செம்மணி மனித புதைக்குடியுடைய இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏழாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது செம்மணியில் புதிதாக பத்து எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்படுகிறது மேலும் பன்னிரண்டு எண்புக்கூட்டுகள் அடையாளம் காணப்படுகிறது இதுவரையில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அத்தோடு இதுவரையில் இருநூற்றி ஒன்பது எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது இவ்வாறு சித்தப்பாதி மனித புதைக்குழுக்கு தோண்டு தோண்டு தினமும் விதவிதமான கொடூரங்கள் அங்கே அரங்கேறி காட்சியளிக்கிறது யுத்தத்தில் ஈடுபடாத தரப்பினரும் இங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது பல்வேறு வகையிலே நிரூபி பணமாகிறது அதிலும் மழலைகளும் சிறுவர்களும் உள்ளடங்குகிறார்கள் என்பது மனிதகுலம் மன்னிக்க முடியாத ஆகப்பெரிய குற்றமாக கூட காணப்படுகிறது என்பதையும் சொல்லிக்கொள்ளலாம் இந்த நிலையில் ஜனாதிபதி அனருகுமாரதி திசாநாயகவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது அவர் செம்மணிக்கு வரை தருவாரா என்பது குறித்து நீதிமன்றத்தில் இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தின் வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருக்கிறார் மேலும் யாழ்ப்பாண விஜயத்தின் போது செம்மணி மனதொலியை ஜனாதிபதி அனருகுமாரதி திசாநாயக பார்வையிடையலாம் என கடத்தொழில் மற்றும் நீரிழிவள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருந்தார் எனினும் தற்போது வரை வெளியான ஜனாதிபதியின் யாழ் விஜயம் குறித்த நிகழ்ச்சியின் ரிலீஸ் செம்மணி விடயம் தொடர்பாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்பதும் குறிப்பிட்டுச் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது ஆக இந்த விவகாரத்திலே கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் ஒரு போய் உரைத்திருக்கிறாரா அதாவது தன்னை ஒரு அரசியல் பேசுபொருளாக மாற்றி காட்டுவதற்காக ஜனாதிபதி செம்மணிக்கு வரப்போகிறார் என்று கருத்திருக்க கருத்தை பகிர்ந்திருக்கிறாரா என்ற கேள்விகள் இருக்கிறது ஆக நீதிமன்ற வழக்கில் இருக்கக்கூடிய செம்மணிக்கு வருகை தருவதாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு தொடர்பாக அறியப்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது ஆக நாட்டினுடைய நிறைவேற்ற அதிகாரங்கள் ஜனாதிபதிக்கும் இந்த முறைமைகள் இருக்கிறதாக என்று கேள்வி இருக்கிறது இந்த நாளிலே குறிப்பாக பல்வேறு திட்டங்களை ஆரம்பிக்க இருக்கிறார் குறிப்பாக மண்டை தீவில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாட்டு மைதானத்தை ஆரம்பித்து வைக்க இருக்கக்கூடியதாக சொல்லப்படுகிறது அதே சம நேரத்திலேயே தீவிலே மனித புதைகுடிகள் கண்டெடுக்கப்படுவதும் அது தொடர்பான நீதிக்கான கூறல்களும் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கிரிக்கெட் மைதானம் ஆரம்பிக்கின்ற ஜனாதிபதி இந்த மண்டதீவு படுகொலைகள் தொடர்பாக கவனம் செலுத்துவாரா பல எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டு நீதி கேட்கின்ற இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக தொடர்பாக அவர் கவனத்தை செலுத்துவாரா இந்த கேள்விகள் இருக்கிறது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக பாரிய போராட்டம் இடம்பெற்றது வடக்கு கிழக்கிலே குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவனுடைய உறவுகள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள் இது மாத்திரமல்லாமல் இந்த செம்மணி விவகாரம் தொடர்பிலே பல்வேறு விதமான பேச்சுகளும் எதிர்பார்ப்புகளும் எதிர்வினைவுகளும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் செம்மணிக்கான நீதி கோரி பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார்கள் அரசு தரப்பு அசந்தகீனமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது ஆனாலும் இந்த அரசு ஏனைய அரசுகளை விட வித்தியாசமாக இந்த அளவுக்கு விசாரணைகளை வணக் வணக்கம் இத்திங்க அப்படி தமிழ்நாள் செலகம் பெண் நாவை மேற்பதேசிய ஜீவத்தின் தீவிர ஜனதாவட்ட விசேஷ அவசிதாவ திபுனு மே தீவிர வராய் சம்மர்தனை விட கட்டி ஆரம்ப கிரிமசா அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் இந்த நேரத்திலே உங்களை சந்திக்க வந்தது உங்களுக்கு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருந்த இந்த துறைமுகத்தின் அபிவிருத்தி அந்த பணிகளை மேம்படுத்தும் நோக்கத்தில் தான் நாங்கள் வந்திருக்கின்றோம் அப்படி தான் பகுகை மாஹதி வர் நீதித் பகுகை ஜனாதிபதி வர்நேதி மே பிரதேசோல ஜனதாவு மே ஆண்டு குடநகிம சந்தா விசால சஹக்குவா எங்களுக்கு தெரியும் கடந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் அந்த அனைத்து தேர்தல்களிலுமே உங்களது மிகப்பெரிய பங்களிப்பை இந்த அரசாங்கம் அமைப்பதற்காக நீங்கள் வழங்கினீர்கள் என்று எங்களுக்கு தெரியும் அப்பி பெதிலகிட்ட பூ அப்பி எக்கத்துக்கிறப்போ தீர்ணாத்மக் அவஸ்தாவோபவற்று ஏ மகாமித்தி வரணை ஒரு தூரமாக இருந்த எங்களை பிரிந்திருந்த எங்களை மீண்டும் நாங்கள் ஒன்று சேர்வதற்காக அந்த தேர்தல்கள் காரணமாக இருந்தது என்று நாங்கள் நம்புகின்றோம் அபியாமியின் அபியோகியாத் அப்பியத் அப்பிமத் துய் அப்பி பத்கு எங்களால் செய்ய இருப்பது இருப்பவையும் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே செய்வதற்காக நாங்கள் இவ்வாறு சேர்ந்து இருப்பது மிகவும் சால பொருத்தம் என்று நாங்கள் நம்புகின்றோம் அதே போன்று நாங்கள் இனி ஒருபோதும் பிரிவதற்கு இடமளிய மாட்டோம் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கூற வேண்டும் அப்பாண்டு விசால விஹேசத்தருணவா உத்துரு தகுனு நெகநிகிரு பேதிகின் துறவு அப்போ எக்கத்து வைக்கிறாட்டா இமராட்டை ஜனதா வகை பிரஸ்ன விசதி மசந்தா விசால விஹேசத்தர்மின் திபினம் ஆகவே நாங்கள் எங்களோட பக்கா பக்கத்தாலேயும் மிகவும் பாரிய ஒரு முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றோம் மீண்டும் பிரியாமல் இருப்பதற்கு இலங்கையில் இருக்கும் வடக்கு தெற்கு கிழக்கு மலையகம்

விசேடமாக விவசாயத்தில் ஈடுபடும் பல்வேறு மக்கள் இந்த படமாக காணக்கூடியதாக அவர்களுக்குரிய காணி உரிமையை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு அந்த யுத்தம் காரணமாக பல காணிகளை அரசாங்கத்திற்கு அல்லது பாதுகாப்புக்கு தரப்பு எடுத்து அந்த முகாம்களை அமைத்திருந்தார்கள் தவது அட்டை யுத்த அனத்துராக் தொடர்ந்தும் எமது நாட்டில் ஒரு ஒரு யுத்த சூழல் அல்லது அபாயம் எங்களுக்கு இல்லை என்று நம்புகின்றோம் ஏவி ஒரு யுத்தம் மீண்டும் வரும் என்ற அந்த எதிர்பார்ப்போட அந்த காணிகளை நாங்கள் வைத்திருக்க வேண்டிய தேவை இல்லை எனக்கு எமது அரசாங்கம் பணிபுரிவது இந்த யுத்தம் ஒன்று வருவதை தடுப்பதற்காக

ග නයා මහො දී තිබෙන ආක්‍රමග දීවරයන්ෙන් අපි අප මහද ගලව යේ පි බඳ සැල ානනි කරන. அதை போன்று எமது கடற்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யும் அந்த வெளிநாட்டு கடற்பொழிலாளர்களிடம் இருந்து நாங்கள் இந்த கடற்பரப்பை பாதுகாக்கவும் எமது கடற்பொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம் தான் இந்த கச்ச தீவு என்பது அதுவாத இன்று மிகப்பெரிய ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றன தீவிர ஜனதா முன்னுக்கு பலாபுரத்துவினம் நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடத்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கின்றேன் அப்பே பூமிய எமது நிலம் தூபத்தாக்குது ஒரு தீவா மகமூந்தது அல்லது கடற்பரப்பா ஆசது அல்லது வானமா கொடபிமது அல்லது நிலப்பரப்பா ஆராக்சாக்கிரீம் பாதுகாப்பது எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது அப்படி பொறுப்பாக இருக்கின்று அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாங்கள் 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 அடிப்படைந்து இருக்கிறோம் அல்லது கட்டுப்பட்டு இருக்கின்றோம் எ கட பப்பது மக்கக்காக. ப்ப தூப அே ජனதாேன். எ தீவுகள் எது மக்க்கக்காக.ப்பே ොடுபி அப்பே ජதா . நில் பப்பது மக்கக்காக. அ சாப தா. எ வான் பப்பது மக்காக. கிது பம ப கக்க. எந்தோர் அளத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே போற பரும்புகின்றோ. வගේ மதின අප ப்பறுத்துனவா.

සමග ී. ங்கள் හදර வே. ද ති පිරිද . ද ක ග ුද . තු දකන . ங்கள் ඩ ෙ කිය . ති ද දේ තික්ෂ . රசி ம . දකන සිද ක්. டக்கிலும் ற்க ந்து න්න. පැරණ දේශප ්‍යපාර ජ පත් තිබ. சில் கட்சிகள் க்கங்கள் . න . மீண்டும் அவர்கள் இது எழிச்சு குமக் மதத்தை ਕਰਨக்கெல்லாம் சலசும் करමින් திபினோ இந்த ஒரு துறையை பயன்படுத்தி செய்ய வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்ட இருக்கிறார்கள் யலி உஸ்வா ਕਰਨி குமக்து அவர்கள் முயற்சிப்பது என்ன जातिவாதே மத்த யலி இனவாதத்தின் அடிப்படையிலே மீண்டும் Dakun Ausana, Tin Pakri Kulapua that come, Utura Ausana, Bada Badakai Kulapua that come, Salasum Karatibino, Titamit Kundir Kra, Apajanata in Lahitano, Nangal Makalid and Kori Nikiro, Kissi the Jatiwa the Desapan like Gudru in Nepa, Indor Inaba the Arasil in Irayaka and Ningal, Jatiwa the Desapan Nati in a company park with Vindapajanata, Inaba the Arasil in Udaka, Epulavo, Nangal, Custer Patamakalakirkin, Jatiwa the Desapan and Atitara and Apile Halatibino, Inaba the Arasil, Karnamakanangal, Evolo, Retta Tessin, Kissi to Tanaka.

பாப்பு கழுப்பல்ரலாட்டு வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு ஒரு

படித்துக்கொண்டு யலி எவனி தத்துவ கப்பிரட்டை எத்திவீம வலக்வி மீண்டும் ஒருமுறை அந்த நிலை வராமல் இருப்பதற்கு நாங்கள் செயல்பட வேண்டும் சமார் அவஸ்தாவல சில சந்தர்ப்பங்களிலே மே மகாபொலுவ ஹாரனு கொட்டு இந்த நிலத்தை தோண்டும் போது

அமைந்திருக்கின்றது அப்பயே பரிபாலனை நாங்கள் இந்த நிர்வாகத்துறையை உயர்ந்த பட்சத்திலே அதிகூடிய வகையில் எவ்வாறு நிர்வகிக்க கூடுமோ அந்த நிர்வாகத்தை பரவலாக்கல் செய்ய தயாராக இருக்கின்றோம் சில

நாங்கள் நிர்வாக நிர்வகம் பெற்று குறவித்துவினோம் அந்த காரியத்தை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அதே போன்று மேத்துறை தருவன் இந்த வடக்கில் இருக்கும் பிள்ளைகளுக்கு அழுது ராஜா உற்பாதனின் புதிய தொழில் வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது உங்களுக்கு தெரியும் என்ற ஒரு தொழிற்பயிற்சி நிறுவனம் ஒன்று இருக்கு அதில் ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை ஒன்று இருக்கு அப்ப விசேஷம் அதை நாங்கள் விசேட சம்பள கொடுப்பனவுகள் வழங்கி

உங்களுடைய உறவினர்கள் பெரும்பாலானவர்கள் ஐரோப்பாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் விமானத்துறை நாங்கள் வளர்ப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம் சரியான முறையிலே கட்டுநாயக்கிட்டுநாயகிருந்து துரிதமாக உங்களோட பகுதிகளுக்கு வருவதற்காக गमात तिन दुरस्त भाव अहिंकर नूना कोलंबुक கிராமத்திற்கும் அந்த இடைவெளியை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் நாங்கள் ஒரே நாட்டில் நல்லிணக்கத்துடன் வாழ்கின்ற ஒரு மக்களாக இந்த மக்கள் அனைவருமே ஒன்று சேர்க்க வேண்டும் நாட்டிலே இந்த சுற்றுலாத்துறை எடுத்துக்கொண்டால் வேகமாக வளர்ந்து கொண்டு வருகின்றனர் படமாகணத்தை மையமாக வைத்த சுற்றுலாத்துறை பணிகள் மிகவும் கீழ்மட்டத்திலே தான் இருக்கின்றன

ஒரு முடிவாக ஒரு இறுதி முடிவாக ஒரு பயணமாக இந்த வடமாகாணத்தை அவர்கள் வர வர வரவேண்டும் இங்கு தேவாத்துல கம் முதல் ஆர்த்திகைகளாக நின்று பட்டம் கண்ணும் அதனூடாக கிராமங்களுக்கு பொருளாதாரம் பிரிந்து வரும் கடந்து வரும் மே உத்துருப்பலாத்த போல்வகவுசந்தை தமது யோக்கிய பரிசுரத் திரும்ப வார்த்தாவிலாத்தையும் இந்த வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் உண்மையிலே தென்னை பயிற்செய்க்கு மிகவும் உகந்த ஒரு நிலமாக நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம் என் சமயம் அவுருதபி ஆகவே இந்த வருடத்திலே பதினாறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிலே தென்னை பயிற்சியை செய்வதற்காக நாங்கள் அதற்காக நாங்கள் விவசாயிகளுக்கு தென்னம்பிள்ளைகளை வழங்குவோம் அந்த குழி தோண்டும் அல்லது அந்த நிலத்தை

கடந்த காலங்களிலே வடமாகாண மக்கள் கொழும்பு கொழும்பிலே ஒரு அரசாங்கம் இருக்கின்றது எங்களுக்கு எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை அந்த ஆகவே வடக்கிலே நாங்கள் தனியான ஒரு ஆட்சி அமைத்துக் கொள்வோம் என்று ஆனால் தொடர்ந்தும் அந்த கருத்து சாத்தியப்பட அதான் பேராட்டை ஆண்டு குமக்குது அரசாங்கம் என்பது என்ன இன்று இன்று சீலு ஜனதா வகை அனைத்து மக்களுடைய அரசாங்கம் சீலு ஜீவத்தின ஜனதா வகை ஆண்டு பகுதிகளிலுமே அனைத்து மாகாணங்களில் வாழும் மக்களுடைய அரசாங்கம் அன்னையம் ஆண்டுவோ கைதலுவினோம் அப்படியான ஒரு அரசாங்கம் இப்ப பதவியில் இருக்கு நூல் போல கொகை பெற்ற இல்லாத்தனமேராட்டம் அந்த நூல்பந்தை போல சிக்கு இடியாப்ப சிக்கலை போன்ற நிலையில் இருக்கின்ற நாடு

ஒரு இதை நாங்கள் பின்னிக் கொண்டிருக்கின்றோம் அழு கலாலயா புதிய ஒரு பாயை நாங்கள் பின்னி கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு முடியும் நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து மிகவும் ஒரு இனிமையான ஒரு நாட்டை தாமத்